இன்னைக்கு பதினொன்னாம் கிளாஸ் படிக்கிற, பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற, முடிச்சதுக்கு அப்புறம் உன்னுடைய பயன்பாடு யாருக்காக இருக்க போகிறது? கொஞ்சம் யோசிக்கணும். ஓகே, இன்னைக்கு உள்ள டைட்டில் என்னது? இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் எதுக்காக ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க? இன்றைய இளைஞர்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கிறதா இல்லையா? இன்றைய மாணவர்கள் தொலைநோக்கு பார்வையுடன் இருக்கிறார்களா அல்லது அதை தொலைத்து விட்டு இருக்கிறார்களா? இன்றைய மாணவர்களுக்கும் இன்றைய இளைஞர்களுக்கும் தொலைநோக்கு பார்வை இருக்கிறதா அல்லது தொலைநோக்கு பார்வை என்றாலே என்னவென்று தெரியாமல் இருக்கிறார்களா? தொலைநோக்கு பார்வை என்னன்னு தெரியுமா? தெரியல, அப்படிதானா? அப்ப நான் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அது ரிலேட்டடான ஒரு வாழ்க்கையை கொண்டு போக முடியும். ஒரு உரைநடை கவிதை வாசிக்கணும்னு ஆசைப்படுறேன், வாசிக்கட்டுமா? இன்றைய மாணவர்கள் தொலைநோக்கு பார்வை உடையவர்களாக இருக்கிறார்களா அல்லது அதை தொலைத்து விட்டவர்களாக இருக்கிறார்களா? இன்றைய மாணவர்கள் தொலைநோக்கு பார்வை உடையவர்களாக இருக்கிறார்களா அல்லது தொலைநோக்கு பார்வை என்றாலே என்னவென்று தெரியாமல் இருக்கிறார்களா? இன்றைய மாணவர்கள் தொலைநோக்கு பார்வை உடையவர்கள் என்றால் அவர்களுடைய சிந்தனை சிறகுகள் எங்கே பறந்து கொண்டிருக்கின்றன? இன்றைய மாணவர்கள் தொலைநோக்கு பார்வை உடையவர்கள் என்றால் அவர்களுடைய கற்பனை குதிரைகள் எங்கே ஓடிக்கொண்டிருக்கின்றன? மாணவ செல்வங்களே, உங்களுடைய சிந்தனை சிறகுகள் பறந்து கொண்டிருக்கின்றனவா அல்லது இன்ஸ்டா வலைகளில் சிக்கி, எங்க இன்ஸ்டா வலைகளில் சிக்கி சிறகுகள் முறிந்து வீழ்ந்து கிடக்கின்றனவா? மாணவ செல்வங்களே, உங்களுடைய கற்பனை குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறதா அல்லது கூலிப் எனும் மாபெரும் அரக்கனால் கடிவாளம் இடப்பட்டு கட்டுண்டிருக்கிறதா? மாணவ செல்வங்களே, உங்களுடைய கற்பனை குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறதா அல்லது கூலிப் எனும் மாபெரும் அரக்கனால் கடிவாளம் இடப்பட்டு கட்டுண்டு இருக்கிறதா? உங்களுடைய சிந்தனை சிறகுகள் பறந்து கொண்டிருக்கிறதா அல்லது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வாயடித்துக் கொண்டிருக்கிறதா? என் அன்பு மாணவர்களே, உங்கள் கற்பனை குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறதா அல்லது பப்ஜி ஃப்ரீ ஃபயர் சுழலில் சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறதா? இன்றைய மாணவர்கள் சிந்திக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருக்கிறார்களா? சிறகடித்து பறக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருக்கிறார்களா? சிந்திக்க தெரியாதவர்களையும் கனவு காணாதவர்களையும் தொலைநோக்கு பார்வை இல்லாதவர்களையும் இந்த உலகம் என்ன பெயரிட்டு அழைக்கும் தெரியுமா? என்ன பெயரிட்டு அழைக்கும்? மாணவர்கள் என்றா, மன நோயாளிகள் என்றா? இளைஞர்களே, உங்களுக்கு சிந்திக்கும் திறன் இல்லை என்றால், உங்களுக்கு தொலைநோக்கு பார்வை இல்லை என்றால், உங்களிடத்தில் எதிர்காலத்தில் என்னவாக வேண்டும் என்கிற கனவு இல்லை என்றால், உங்களை இந்த உலகம் என்ன பெயரிட்டு அழைக்கும்? மாணவர்கள் என்றா, மன நோயாளிகள் என்றா? என்றால் நீங்கள் யார்? யார்? யார்?